என்ன ப்ரோ திருச்சியில எல்லாம் நாக்கு இருக்கிறாங்க, கண்ணுல எல்லாம் மை போடுறாங்க, அதெல்லாம் உண்மையா என்னங்க? அது கண்டிப்பா உண்மைதான்.
இன்னொரு விஷயம், அந்த போட்டுக்கிட்டு இருக்கும்போது தப்பா போயிட்டாலே கிட்டத்தட்ட பார்வை வந்து உடனடியாக போறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
டாக்டர் டாக்டர் மாதிரி வேணும் ஆளு. நீங்க ஃபுல்லா பிஹெச்டி பண்ணணும்.
அதாவது டாட்டூக்கான விதிமுறைகள் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து கண்டிப்பா வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தா ரொம்ப நல்லது. டாட்டூ போடுற கலாச்சாரம் வந்து மனிதகுலம் தோன்றிய காலத்துல இருந்தே இருந்தாலும் இப்ப சமீப காலமா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற பல ஊர்கள்ல, சின்ன சின்ன ஊர்ல இருந்து பெரிய ஊர் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஊர்கள்ல இந்த டாட்டூ ஷாப் வந்து நம்ம பரவலா பார்க்க முடியும். அதுலயுமே பாத்தீங்கன்னாக்கா உடல்ல வந்து பல அங்கங்கள்ல வந்து டாட்டூஸ் வந்து போடுவாங்க. அதை நம்ம சகஜமா எல்லாருமே பார்த்துருக்கோம். ஆனா நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல டாட்டூ பத்தின சட்டத்திட்டங்கள்னு ஒன்றும் பெரிய தெளிவான ஒரு விளக்கம் வந்து இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ பாத்தீங்கன்னாக்கா ரீசெண்டா வந்து நம்ம திருச்சியில இருக்கிற ஒரு தம்பி வந்து இந்த டாட்டூ போடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு வருஷமா அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் வந்து நார்மலான டாட்டூ போடாம ஆப்ரேஷன் பண்ணி செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு டாட்டூஸ் அப்படிலாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கதா ஒரு தகவல் கிடைச்சு தற்சமயம் வந்து அவரை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க திருச்சியில. ஸோ அவர் என்ன மாதிரியான டாட்டூ போட்டாரு அப்படிங்கிறத பத்தின முழு விவரம் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். This is Nelson, welcome to Crafty. இந்த மாதிரி டாட்டூ போடுறதுனால ஏற்படக்கூடிய நல்ல விஷயம் கெட்ட விஷயம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா டாட்டூவால் உண்மையிலேயே நம்மளுடைய சருமத்துக்கு எதுவும் ஆபத்து வருமா, உடலுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிறத பற்றின முழு விவரமே அந்த வீடியோவில் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ள போவோம். இந்த வீடியோட பர்பஸ் என்னன்னாக்கா, டாட்டூ வந்து நம்ம உடல்ல உள்ள ஸ்கின்ல போடுறது, அதாவது தோல் பகுதியில போடுறதை தாண்டி இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா மேலை நாடுகள்ல பலவிதமான டாட்டூக்கள் வந்து போடப்படுது. அதுலேயும் குறிப்பாக மெக்சிகோ அல்லது இந்த மாதிரியான ஒரு ட்ரக் டிராஃபிக் அதிகமாக இருக்கிற நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புதுசு புதுசான டாட்டூஸ்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ இந்த திருச்சியில அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்க இந்த தம்பி பார்த்தீங்கன்னாக்கா மெக்சிகோல வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டாட்டூஸ் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றின கோர்ஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்றாரு. யாருக்கிட்ட சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதே திருச்சியில இருக்கக்கூடிய அவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து டாட்டூ ஷாப் வச்சிருக்காரு. அவர் வந்து யதார்த்தமா ரெண்டு பேரும் சந்திக்கும் போது அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அந்த யூடியூப் சேனல்ல இரண்டு பேருமே பேசி பேசிக்கிட்டு போட்ட ஒரு வீடியோ ஒன்று இருக்கு. அதை நான் உங்களுக்கு காமிக்க, அதை நீங்க பாருங்க.
அப்படி வந்து இவரோட டங் பீஸ் இந்த இது பண்ணி வச்சிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அவரோட ஐபால்.
இந்த தம்பியோட பேர் பார்த்தீங்கன்னா ஹரிஹரன். இவர் வந்து திருச்சியில பிறந்து வளர்ந்தவராக இருக்கலாம். இவர் வந்து பாம்பேல போய் கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்ச ரூபா செலவுல இவருடைய நாக்கை வந்து இரண்டா பிளவுபடுத்தி ஒரு ஆப்ரேஷன் ஒன்று பண்ணிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த நாக்குல வந்து டாட்டூவும் போட்டிருக்காரு. அதே மாதிரி அவருடைய ஐபால்லையும் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ற மாதிரி ஒரு டாட்டூ போட்டிருக்காரு. ஸோ இதை எங்க கத்துக்கிட்டாரு, எங்க பார்த்தாருன்னு பார்த்தீங்கன்னா மேலை நாடுகள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பரவலாவே இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஆமா, எங்க போய் படிச்சீங்க ப்ரோ? அது மெக்சிகோல.
மெக்சிகோல.
ஸோ இவரு பார்த்தீங்கன்னா மெக்சிகோல த்ரீ இயர்ஸ் கோர்ஸ் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு வந்து இங்க இப்போ ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிருக்காரு.
இவர் இதுல வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி என்ன பண்ணாருன்னா மெக்சிகோ போய் அங்க வந்து ஒரு மூன்று ஆண்டுகள் வந்து ஒரு பட்டப்படிப்பு மாதிரி ஏதோ படிச்சுட்டு வந்திருக்கதா சொல்றாப்புல. அதுக்குண்டான சர்டிபிகேட் இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கா என்னன்னு தெரியல. அது ஒருவேளை இனிமே தான் இந்த போலீஸ் என்கொயரியில வந்து அது வந்து தெளிவாகும்னு வச்சுங்களேன். இப்ப இந்த மாதிரி டாட்டூ போடுறது, அதாவது நாக்கை பிளவுபடுத்தி, அதாவது ஆப்ரேஷன் பண்ணி ஒரு நாக்கை வந்து ரெண்டா வெட்டி இந்த மாதிரி டாட்டூக்கள் போடுறது நம்முடைய நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா கிடையாது. ஸோ இந்த ஆப்ரேஷன் மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றதுக்கு ஒன்லி டாக்டர்ஸ்க்கு மட்டும்தான் அனுமதி இருக்கு அப்படிங்கிறதான் நம்ம எல்லாருக்குமே பரவலா தெரிஞ்ச ஒரு முக்கியமான சட்டத்திட்டம். இந்த மாதிரி டாட்டூ ஷாப்ல இப்ப ஆப்ரேஷன் மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு கொண்டு வந்தோம்னாக்கா ஆளாளுக்கு இந்த மாதிரி தவறான வேலைகள்ல இறங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதும் முதல் விஷயம். இரண்டாவது, இந்த மாதிரி பசங்கள்லாம் பெற்றோர்கள்ட்ட இருந்து அனுமதி வாங்கிட்டு பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா கிடையாது. இது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பெற்றோர்கள்ட்ட எதிர்ப்பு வரும். அவங்களும் வேற வழி இல்லாம இதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க கூட வந்து சரி நம்ம பெத்த பிள்ளையாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கண் கண்ணோட்டத்துல போயிடுவாங்க. இப்போ முதல் தடவையா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து வெளியில வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே வெளியில வந்திருக்கு. ஆனா அதுக்கு ஒன்றும் பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சல. ஏன்னா அந்த டேட்டூலாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தாதனால அதை பத்தின விவரங்கள் பெருசா வெளியில வரல. ஆனா இந்த விஷயம் பாத்தீங்கன்னாக்கா இந்த நாக்க பிளவுபடுத்துறது, ஒரு ஆப்ரேஷன், ஒரு டாக்டர் மாதிரியான ஒரு அந்த காஸ்டியூம்லாம் போட்டுட்டு இவர் ஒரு ஆப்ரேஷன் மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சரியான பட்டப்படிப்பு இல்லாம இந்த மாதிரி விஷயத்தை பத்தி முழுசா தெரியாம ஒரு சிறுவயதுல இன்ஸ்பயர் ஆன ஒரு இளைஞன் வந்து இப்படி ஒரு வேலைகள் இறங்கும் போது அது நிச்சயமா வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க முடியும்.
என்ன ப்ரோ திருச்சியில எல்லாம் நாக்கு இருக்கிறாங்க, கண்ணுல எல்லாம் மை போடுறாங்க, அதெல்லாம் உண்மையா என்னங்க? அது கண்டிப்பா உண்மைதான். இது ஆக்சுவலா பெர்மனன்ட் மெத்தட் தான் இல்ல ப்ரோ?
இந்தியா
இப்ப இது மாதிரி இந்த நாக்கை பிளவுபடுத்தி அதுல பூரா டாட்டுனால அவங்களுடைய உயிருக்கே கூட ஆபத்துகள் கண்டிப்பா வரலாம். அதுல யூஸ் பண்ற இங்க், நம்ம ஏற்கனவே அந்த டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுத்துருக்கோம். அதாவது டாட்டூ இங்கால என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்ன்றதுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த டாட்டூ இங்க் வந்து ப்ராப்பரான இங்கா இருக்கு இல்லை. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஏகப்பட்ட இங்கை வந்து பேண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு சரியான இங்க், ப்ராப்பரான இங்க், அதனால உயிருக்கோ அல்லது நம்மளுடைய சருமத்துக்கோ எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாத இங்கை பயன்படுத்துறோமா அப்படிங்கிறத உறுதி பண்றதே ரொம்ப மிகப்பெரிய விஷயம்.
இது எல்லாமே பெர்மனன்ட் மெத்தட். இவர் பாத்தீங்கன்னாக்கா ப்ளூ தானே bro? Sky blue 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 போட்டிருக்காரு.
blue. யா,
ஸோ இதுலயே வந்து நிறைய வெரைட்டி இருக்கு, ரெட் இருக்கு, பிளாக் இருக்கு. இல்ல
அந்த இங்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி அது வந்து சரியான இங்க் தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றது கூட ஒரு ஆய்வுக்கூடம் நம்ம ஊர்ல கிடையாது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்ப ஐபால் மாதிரியான இடங்கள்ல வந்து நீங்க வந்து கலர் சேஞ்ச் ஓவர் பண்ணும்போது உங்களுக்கு பார்வை முற்றிலுமா போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அது எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு ரிஸ்கான ஒரு ஜாப் அது.
டாக்டர் டாக்டர் மாதிரி வேணும் ஆளு.
ம்.
நீங்க ஃபுல்லா பிஹெச்டி பண்ணணும், உங்களுக்கு அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
சாதாரணமாவே ஒரு மனுஷனுக்கு வந்து பார்வை குறைபாடுங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல போயிடும். இந்த மாதிரி ஐபால் எல்லாம் டாட்டூ போட்டோம் அப்படின்னம்னாக்கா ரொம்ப சீக்கிரமே பார்வைகள் வந்து முற்றிலுமா போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இன்னொரு விஷயம், அந்த போட்டுக்கிட்டு இருக்கும்போது தப்பா போயிட்டாலே கிட்டத்தட்ட பார்வை வந்து உடனடியா போறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ரொம்ப ரிஸ்கி ஒர்க் தான், ரொம்ப ரொம்ப ஹெவி ரிஸ்கி ஒர்க்.
ஓகே.
ஏன்னா பிளைண்ட் ஆயிட்டோம்னா
இதுவே பாத்தீங்கன்னா ரெக்கவரி டைம் என்ன அப்படின்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று மாத காலம் வந்து இந்த மாதிரி ஐபால்ல வந்து கலர் சேஞ்ச் ஓவர் பண்ணா மூன்று மாத காலங்கள் வந்து கண்ணு பார்வையே இருக்காது அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப மறுபடியும் வேற இன்னொரு கலர் வந்து அதுல பண்ண போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு Information கொடுத்துருக்காரு.
ஆஃப்டர் கேர் ரொம்ப ஒரு மூணு மாசம் நம்மளால கண்ணை திறக்கவே முடியாதுன்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு.
அப்படியா? ஆ.
இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் இப்படிலாம் பரவும் போது இவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி மேலும் வந்து சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து இது மாதிரி செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய விளைவுகள் நிறையா வரும் நமக்கு. மேலும் இதை பத்தி வந்து ஒரு சரியான விவரங்களையும் ஒரு புரிதலையும் ஏற்படுத்துறது கண்டிப்பா இது இதை பத்தி ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு விவாதம் வந்து கண்டிப்பா நடத்தணும். அதாவது டாட்டூக்கான விதிமுறைகள் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து கண்டிப்பா வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்தா ரொம்ப நல்லது. குறிப்பா இளைஞர்கள் வந்து இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அதுக்குள்ள போறதுக்கு அல்லது போறதுக்கு முன்னாடியே அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் உடனடியா செய்யணும். அது மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த கைது நடவடிக்கைன்னு நான் நினைக்கிறேன். மேலும் வந்து இந்த கைதை வந்து கைதோட விட்டுறாம அவர்களுக்குமே வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்தி தான் அவங்கள வந்து வெளியில அனுப்பணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய சேனல் மூலியமா வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள். இன்னொன்னு, அவர் மெக்சிகோ போய் ஒரு மூணு வருஷம் கோர்ஸ் வந்து இதை பத்தி படிச்சுட்டு வந்திருக்கேன்னு சொன்னாரு. அது என்ன கோர்ஸ் அப்படிங்கிற அந்த டீட்டெயிலும் கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். ஏன்னா இது இது வந்து ஒரிஜினலா இப்படிப்பட்ட பட்டப்படிப்புகள்லாம் இருக்கா இல்லையா, இதை ஒருவேளை யாரு சொல்லி கொடுக்குறா, இதை வந்து ஒரு நார்மலா வந்து செய்முறையில கத்துக்கிட்ட ஒருத்தர் வந்து மூணு வருஷம் சொல்லி கொடுக்குறாரா அல்லது அங்க ப்ராப்பரான ஒரு இன்ஸ்டிடியூஷன் மாதிரி வச்சிருக்காங்களா அப்படிங்கிற விவரம் யாருக்குமே தெரியாது. அதுவே ஒரு மர்மமான விஷயம்தான். இப்ப இவர் மூலியமா அது அந்த விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அதே சமயத்துல அவருக்குமே இதை பத்தின புரிதலும் அறிவுரையும் ஒழுங்கான முறையில வந்து இந்த கைது நடவடிக்கையின் மூலம் அவர் கிடைக்கும் நான் நம்புறேன். நம்ம ஊர்ல இதை நம்ம முதல் முறையா கொண்டு வந்தோம்னாக்கா நம்ம எல்லாராலையும் கவனிக்கப்படுவோம் அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் தாட் ஒன்று அவங்களுக்குள்ள வந்துருது. அதை உடனடியா வந்து செயல்படுத்துறதுக்கு பேரண்ட்டும் வந்து அதற்கான பொருளாதார வசதிகளையும் செஞ்சு கொடுத்துட்றாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமே. இதுல ஒரு சின்ன பையனுக்கு தேவைக்கு அதிகமா கையில வந்து பணம் வந்துருச்சு அப்படின்னாக்கா அவன் என்னென்ன நினைக்கிறானோ அதெல்லாம் செய்யறதுக்கு அவன் வந்து கண்டிப்பா துணிஞ்சிருவான். ஸோ அது வந்து நல்ல விஷயமாவும் இருக்கலாம், கெட்ட விஷயமாவும் இருக்கலாம். அவன் நல்லதுக்காக அதை வந்து துணிஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டான்னாக்கா அவனுடைய வாழ்க்கை பாதை மாறிடும். இந்த மாதிரி ஃபேண்டசி லைஃபுக்குள்ள போறதுக்கான ஒரு விஷயத்த செலவு பண்ண ஆரம்பிச்சான்னாக்கா அவனோட லைஃப் வேற மாதிரி மாறிடும். ஸோ இதை வந்து ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து அந்த பேரண்ட் கையில தான் இருக்கு. ஸோ பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கவனமா இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்ல. இந்த டாட்டூ போடுவதற்கான விதிமுறைகள் அல்லது சட்டத்திட்டங்கள் அப்படின்னு நம்மளுடைய தமிழக அரசு வந்து உடனடியாக அதை ஒன்று பண்ணலைனாக்கா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் போகும். ஸோ இதை எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும் நம்ம ஊர்களில். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வேற ஒரு டாபிக் கூட நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியாக இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் போட்டுருங்க. கூடுமான வரையிலும் உங்களுடைய நண்பர்களுக்கு நம்முடைய வீடியோக்களை ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.